வணக்கம். அண்மை நாட்களாக உலகளவில் ஆட்சி மாற்றங்களையும் அரசியல் மாற்றங்களையும் நிகழ்த்துறதுல சமூக வலைதளங்களின் பங்களிப்பு கணிசமானதாக மாறி வருகிறது. ஃபேஸ்புக், டிக்டாக் போன்ற ஊடகங்கள் இதுல அதிக தாக்கத்தை செலுத்துகின்றன. அமெரிக்கா போன்ற நாடுகள்ல ட்விட்டர் பெரிய தாக்கத்தை செலுத்தி வருகிறது. நம்ம நாட்டில கூட அண்மையில நடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் எல்லாத்திலையுமே இந்த சமூக வலைதளங்களின் பங்களிப்பு கணிசமாக இருந்ததை நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்க. எல்லாருக்குமே அது ஞாபகம் இருக்கும். இனி வரப்போற உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் கூட இந்த சமூக வலைதளங்களின் பங்களிப்பு கணிசமானதாக இருக்கத்தான் போகுது. சனம் சமூக வலைதளங்கள்ல வார செய்திகள் பரப்புரைகளை நம்பி வாக்களிப்பு நிலையங்களுக்கு போகத்தான் போகினோம். எனவே இனிவரும் காலங்களில் சமூக வலைதளங்களை சரியாக கவர்ச்சிகரமாக கையாள தெரியாத அரசியல் கட்சிகளுடைய இருப்பு கேள்விக்குறியாகத்தான் போகுது. அடுத்து வரப்போற தேர்தல்களை நாங்கள் இதை பார்க்க போறோம், அனுபவிக்க போறோம். இந்நிலையில் வரப்போற உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் போன்றவற்றை இலக்கு வச்சு வடமாகாணத்தை மையப்படுத்தி சில சமூக வலைதள கணக்குகள் தங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டினும் அந்த வேலைகள் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கு. வடக்கில் இருக்கிற மொத்த தமிழ் சமூகத்தையும் தன் பக்கம் ஈர்த்து வைக்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் அந்த சமூக வலைதள கணக்கு செய்து கொண்டிருக்கு. இதை பற்றி சொல்றேன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிபட்டிருக்கும். நீங்கள் சமூக வலைதளங்கள்ல நாட்டமுடையவராக இருந்தால், குறிப்பாக ஃபேஸ்புக்ல நாட்டமுடையவராக இருந்தால் நான் இதை பற்றி சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஊழல் எதிர்ப்பு வன்னி அணி என்பதுதான். பொதுவாக வன்னிக்கு பல்வேறு அடையாளங்கள் இருக்கு. விளைநிலத்தின் அடையாளம், வீரத்தின் அடையாளம், வந்தாரை வாழ வைக்கும் வன்னி நிலம் என்று சொல்லி எல்லாம் பல அடையாளங்கள், செழுமை மிகு பண்பாட்டு அடையாளங்கள் வன்னிக்கு இருக்கு. ஆனா இப்ப வன்னிக்கு ஊழல் என்ற ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணி எப்படி உருவாகியிருக்கும், அதாவது இந்த ஐடி எப்படி உருவாகியிருக்கும் என்று முதல்ல பார்ப்போம். அந்த ஐடியில சொல்லிக்கணும், மூவாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு ஐடியை விலக்கி வாங்கி அதைத்தான் தாங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லிக்கணும். ஆனா இதுல இன்னொரு விதமாகவும் இந்த ஐடி உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா அதனுடைய ஃபாலோவர்ஸ் திடீரென்று அதிகரிக்கப்பட்டிருக்கு. அவை இருபத்தி ஏழாயிரம் பேர் என்று அடிக்கடி சொல்லிக் கொள்கிறோம். யாராவது ஒரு சினிமா நடிகைன்ற பேர்லையோ அல்லது ஒரு பொம்பளை பிள்ளைன்ற பேர்லையோ அல்லது காதல் வலிகள் தாங்குற ஒரு நபரோட பேர்லையோ, அதாவது காதல் வலிகள் வெளிப்படுத்துகிற நபர்கிட்ட பேர்லையோ ஒரு ஐடியா திறக்கிறது. நம்மளோட ஆண்களுடைய இயல்பு தெரியும் தானே, பெண்களோட படத்தை கண்டாலே பாஞ்சு விழுந்து லைக் போடுவினோம், கமெண்ட் பண்ணுவினோம், குட் மார்னிங் போடுவினோம், ஹார்ட்டின் போடுவினோம். அப்போ அப்படி டக்குண்டு இந்த மாதிரியான ஐடிகளுக்கு ஃபாலோவர்ஸ் இயல்பாகவே கூடும். அது வந்து பூஸ்ட் பண்ணி, அதாவது காசு கட்டியெல்லாம் ஃபாலோவர்ஸ் கூட்ட வேண்டிய தேவையில்லை. இப்படி கடகடண்டு ஃபாலோவர்ஸ் கூட்டின ஒரு ஐடிக்கு இந்த மாதிரி அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் போது என்ன செய்யணும்னா அதோட பேரை மாற்றிடணும். மாற்றிட்டு பழைய போஸ்டெல்லாம் அழிச்சிட்டு புதிய பேரில் அந்த ஐடி தன்னுடைய வேலையை தொடங்கும். சில வேளை இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணி அப்படி பெயர் மாற்றப்பட்டிருக்கலாம். அடுத்த விஷயம், அப்படி ஒரு அரசியல் தேவைக்காக பயன்படுத்தப்படுற ஒரு போலி கணக்குக்கு வேறு பல போலி கணக்குகள் உருவாக்கப்படும். உதாரணமாக ஒரு இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணிய வைங்களன், அதுக்கு ஆதரவாக கருத்துறதுக்கும், அதாவது கொமெண்ட் பண்றதுக்கும், லைக் போடுறதுக்கும், ஷேர் பண்றதுக்கும் என்ன பல நூறு ஃபேக் ஐடிகள் உருவாக்கப்பட்டிருக்கும். எனவே இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணி என்ற சமூக வலைதள கணக்கில் ஒரு பதிவு வந்தால் அந்த நூறு ஃபேக் ஐடி உடனடியாக வந்து கொமெண்ட் பண்ணும், ஷேர் பண்ணும், லைக் பண்ணும், பரபரப்பாக அந்த போஸ்ட்டை வச்சுக்கொள்ளும். இப்படி அந்த போஸ்ட்டை பரபரப்பாக வச்சுக்கொள்ள ஃபேஸ்புக் என்ன நினைக்கும் என்றால் இது ஒரு முக்கியமான விஷயம், எனவே அதை வந்து ரீச் லிமிட்டை எடுத்து விடும். அதனுடைய வீச்சல்ல எங்கெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கோ அந்த ஏரியாக்கெல்லாம் அதை பார்க்கலாம், விசிபிள் லிமிட் என்று சொல்லிடும். அதை கூட்டி விட்டுரும், அது ஆட்டோமேட்டிக்காக கூடும். பார்க்க பார்க்க அதனுடைய பங்களிப்பு, அதனுடைய பார்வையாளர்களுடைய பங்களிப்பு அந்த பதிவு தொடர்பில் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய அந்த விசிபிலிட்டி லிமிட் வந்து அதிகரித்து கொண்டிருக்கும். இப்படி ரீச் லிமிட் அதிகரிக்க நீங்க அந்த ஐடியை ஃபாலோ பண்ணாட்டியும் அது அதனுடைய எல்லைக்குள்ள நீங்க இருப்பீங்களான்னு சொன்னா உங்களுக்கு காட்டும். அல்லது எப்பயாவது அந்த ஐடியை நீங்க கிளிக் பண்ணாலே அதனுடைய பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அவை அதுக்கு பூஸ்ட் பண்ண வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. உதாரணத்துக்கு இப்ப ஊழல் எதிர்ப்பு வன்னி அணியில ஒரு போஸ்ட்டை போய் நான் கிளிக் பண்ணி ஃபுல்லா வாசிச்சிருக்கேன்னு சொன்னால் ஃபேஸ்புக் ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கொள்ளும், இந்த விடயத்துல இவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு. எனவே அது வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தரும். இப்படி நூறு நபர்கள் அதை ஷேர் பண்ண அதை பல நூறு நபர்கள் பார்க்க பார்க்க அதனுடைய விசிபிலிட்டி வந்து கூடிக்கொண்டே இருக்கும். எனவே தாங்கள் சொல்ல வர விஷயத்தை அந்த பகுதிகளில் இருக்கிற எல்லாருக்குமே இலவசமாக காட்டக்கூடிய ஒரு வசதி இந்த சமூக வலைதளத்துல ஃபேஸ்புக்கில் இருக்கு. அந்த விஷயத்தை இந்த ஐடி நல்ல தெளிவாக ஆழமாக பயன்படுத்தி வருது. இதுக்கு முதல் இப்படியான ஒரு தந்திரத்தை யார் பயன்படுத்தினாருன்னு உங்களுக்கு தெரியும். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கை கொண்டிருந்ததை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவரை நீங்கள் இப்பவும் ஃபாலோ பண்ண வேணும் இல்லை, நான் ஃபாலோ பண்ணல அவரை, ஆனால் அவருடைய பதிவுகள் எல்லாமே எனக்கு காட்டும். ஏன்னா அவருடைய வீச்செல்லைக்குள்ள நான் இருக்கிறேன். எனவே இப்படித்தான் இந்த ஐடி வந்து வடக்கில் இருக்கிற எல்லா மக்களையும் இந்த மாதிரி விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் உள்ள எல்லா மக்களையும் தன்பால் ஈர்த்து வச்சிருக்கு. இது இந்த ஐடி உருவாக்க விஷயம். அடுத்த விஷயம், இந்த ஐடியில கடந்த ஒரு வாரத்துக்குள்ள என்னென்ன வகையான ஊழல் பற்றிய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு என்ற விஷயத்தை நான் ஒருக்கா போய் செக் பண்ணினேன். அதை நாலு பிரிவுகளாக நான் பிரிச்சினேன். ஒன்று, அரசியல்வாதிகளை மையப்படுத்தி, குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை மையப்படுத்தி எத்தனை பதிவுகள் ஊழல் மோசடிகள் பற்றிய பதிவுகள் தான் வந்திருக்கின்றதை போட்டு பார்த்தேன். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட செய்திகள் அதுல எழுதப்பட்டிருக்கு, பகிரப்பட்டிருக்கு. இது எல்லாமே இப்ப நடந்தது இல்லை. குறிப்பாக அதுல கிளிநொச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய பிரச்சார பீரங்கியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற, இப்ப இருக்கிறாரு தெரியல, ஒரு காலத்துல வேளமாலிகிதன் பற்றி அதிகளவான பதிவுகள் வந்திருக்கு. வேளமாலிகிதனுடைய பாலியல் குற்றச்சாட்டுகள் பற்றிய செய்திகள் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுகள்ல அதிக அளவில் வெளிவந்தது.
ஆனா அந்த நேரம் கட்சி அதை பற்றி ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இங்கே இருக்கிற பெண்ணிலை அமைப்புகள் ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை, ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க இல்லை. உண்மையிலேயே தமிழரசு கட்சி தான் இது குறித்து சரியான நடவடிக்கை எடுத்திருக்கணும். குற்றம் நடந்திருந்தால் அது நிரூபிக்கப்பட்ட பிறகு அந்த நபருக்கு தண்டனையை கொடுத்திருக்கணும் அல்லது சட்ட நடவடிக்கைக்கு போயிருக்கணும். அதை எதையுமே செய்யாமல் தமிழரசு கட்சி அப்படியே விட்டதன் விளைவாக இன்றைக்கு இந்த விடயம் ஊழல் எதிர்ப்பு வன்னி அணிக்கு ஒரு அவலாக போனது. அந்த அவல் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கட்சிகளையும் பாதிச்சிருக்கு. நான் சொன்ன அந்த ரீச் லிமிட்ன்றது எல்லாருக்கும் அந்த செய்தி போய் சேர்ற ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. மக்கள் மத்தியிலே ஏற்கனவே இந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை. இவங்கள் வந்து ஒற்றுமைப்படுறாங்க இல்லை, ஒரு கொள்கை அடிப்படையில வேலை செய்யறாங்க இல்லை, தங்களுக்கு இவங்களால எந்த பயனும் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு சனம் வந்துடுது. அப்படியான சனத்துக்கு பல பேருக்கு இந்த வேளமாளிகை என்ற பிரச்சனை எல்லாம் தெரியாது. இப்படியான பாலியல் குற்றச்சாட்டுக்கள் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் இருக்கு என்ற விஷயத்தை இந்த ஐடி திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கு. எனவே சனத்துக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த வெறுப்புணர்வு வந்து மேலும் மேலும் அதிகரிக்குது. இந்த கட்சிகள் மீது ஒரு எரிச்சல் உணர்வு வருது. வெளிப்படையாக பார்த்தோம் என்று சொன்னால் அது வேளமாளிகிதன் என்ற ஒரு தனிநபர் மீதான குற்றச்சாட்டு தான். ஆனால் அது பொதுவெளிக்கு போய் சேரும்போது இந்த மாதிரியான மனிதனுடைய மூளையை நேரடியாக பாதிக்கிற சமூக வலைதளங்களூடாக அது மக்களை சென்றடையும் போது அந்த கட்சிகளின் மீதான குற்றச்சாட்டாக, விமர்சனமாக, விசனமாக போய் சேருது. நான் பொய் என்றால் இது வேற யார்கிட்ட நீங்க கேட்டு பார்க்கலாம். இந்த செய்தியை படிச்சோன்னா உங்களுக்கு என்ன தோணுதுன்னு. வேளமாளிகிதன் மீது கோபம் வருதா அல்லது இங்கே இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் மீது கோபம் வருதா என்ற கேள்வியை நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவர்கிட்டயே கேட்டு பாருங்க. இப்படி மீள மீள தமிழ் தேசிய கட்சிகள் மீதான குற்றச்சாட்டுக்கள் ஒரு கொதிநிலையில இருக்க வாக்களிக்க போற மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளை விட்டு வெளியேறுவார்கள். அந்த இடத்துல தமிழ் தேசிய கட்சிகளுடைய இருப்பு கேள்விக்குறியாகவும் இல்லாமலே போகும். இந்த வேலையை இந்த ஐடி தெளிவாக செய்து கொண்டிருக்கு. அடுத்து இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணியில அதிகம் ஆரை பற்றி கடந்த ஒரு வாரத்துக்குள் எழுதியிருக்கணும் என்று சொன்னால் அரசு அதிகாரிகள், குறிப்பாக வடக்குல இருக்கிற அரசு அதிகாரிகளுடைய ஊழல்கள் மோசடிகள் பற்றி எழுதியிருக்கணும். வடக்குல ஊழல் மோசடிகள் நடக்க இல்லை என்று சொல்ல முடியாது, நடந்து கொண்டுதான் இருக்கு. அதுக்கு எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கு. ஆனா இந்த ஐடியில அந்த விடயம் மிகப்பெரிய ஒரு விடயமாக பூதாகாரமானதாக மாற்றப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அந்த விடயம் பேசப்பட்டிருக்கு. கடந்த காலங்கள் நடந்த ஊழல்கள் இப்ப திருப்பி கிளறப்பட்டிருக்கு. இப்படி இங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வச்சு மக்கள் மத்தியிலே ஏற்கனவே அரசு அதிகாரிகள் மீது ஏற்படுத்தப்பட்டிருக்கிற வெறுப்புணர்வையும் அந்த கசப்புணர்வையும் இந்த மாதிரியான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான செய்திகள் இன்னும் அதிகரிக்குது. அப்படி அதிகரிக்க மக்களுக்கு இங்க இருக்கிற அரச இயந்திரத்தின் மீது ஒரு நம்பிக்கையினம் வரும். அந்த நம்பிக்கை இனத்தின் ஊடாக மக்கள் என்ன நினைப்பினோம்டா, இதெல்லாம் அடிச்சு துவைக்கப்பட வேண்டிய ஒன்று, இதை அகற்றிட்டு புதியதொரு சக்தி, ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சக்தி இந்த இடத்துல அமர வேணும். அதுக்குரிய வழிவகைகளை நாங்கள் செய்ய வேணும். அப்படி மாற்றத்தை தரப்போற சக்தி எது, புதிய திசை காட்டக்கூடிய சக்தி எது என்று உங்களுக்கு தெரியும். எனவே இங்க இருக்கிற இந்த ஊழல்களை நாங்கள் அகற்ற வேணும் என்றால் அந்த புதிய சக்தியை நாங்கள் ஆட்சிக்கு கொண்டு வர வேணும் என்ற முடிவுக்கு மக்கள் வருவார்கள். இந்த பின்னணியில தான் இங்க இருக்கிற அரச நிர்வாகங்கள் மீது கூட குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. உண்மையிலேயே இப்ப இருக்கிற அரசு வந்து திசை காட்டி அரசு, அவையினுடைய பிரதான கொள்கையை ஊழலை ஒழிக்கிறது. வடக்குல இருக்கிற இந்த அரசு அதிகாரிகள் எல்லாம் அமெரிக்க அரசின் கீழே வேலை செய்யல, இந்திய அரசாங்கத்தின் கீழ் வேலை செய்யல, எல்லாருமே இலங்கை அரசின் கீழே, இலங்கை அரசாங்கத்தின் கீழே சைன் பண்ணித்தான் வேலை செய்யணும். எனவே இங்கே ஊழல் நடக்குது என்றால் அதை கண்டுபிடிச்சு அதை தண்டிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு, அரசாங்கத்துக்கு இருக்கு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு தான் அது முதன்மையாக இருக்கு. எனவே பேஸ்புக்ல, ஊடகங்கள்ல இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி பேசிக்கொண்டிருக்காமல் உடனடியாக நடவடிக்கைக்கு போக வேண்டியது யார்? இங்க ஊழல் நடக்குதுன்னா அதை உடனடியாக ஒழிக்க வேண்டிய நடவடிக்கையை எடுக்க வேண்டியது யார்? அரசாங்கம் தானே. ஆனா அரசாங்கம் அதை செய்த மாதிரி தெரியல. வெறுமனே வாய்ப்பேச்சில அறிக்கைகளை மட்டும் விட்டு கொண்டிருக்கணும். அவைக்கு இங்க ஊழல் ஒழியக்கூடாது என்ற ஒரு தேவை இருக்கு. ஊழல் ஒழிஞ்சா இங்க அரசியல் செய்ய ஒன்றும் இல்லை. எனவே ஊழல்ன்ற விஷயத்தை அப்படியே ஒரு ஸ்லோகன் மாதிரி வச்சுக்கொள்ள வேணும். அதை வச்சுக்கொண்டுதான் தொடர்ச்சியாக இங்கே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சி நிரல் அவைட்ட இருக்கு. எனவேதான் தொடர்ச்சியாக நீங்க வடக்கில் மட்டுமில்லை, இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஏன் ஜனாதிபதி கூட அரசு அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுக்களை, விமர்சனங்களை முன் வச்சு கொண்டிருக்கிறார். எங்களுடைய வடமாகாண ஆளுநர் ஒரு வாரத்திலே எத்தனை தரம் அரசு அதிகாரிகளை விமர்சிக்கிறார் என்று நீங்களே பார்க்கலாம். இத்தனைக்கும் அவர் வடமாகாணத்திலே மிக முக்கியமான நிர்வாக பொறுப்புகள் எல்லாம் இருந்த ஒரு ஆள். எனவே அவர் கூட வடக்கு மாகாணத்தில் இருக்கிற அரசு அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டுக்களை தான் முன் வச்சு கொண்டிருக்கிறாரே தவிர அதை ஒழிக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கிறார் என்று பார்த்தால் ஊடகங்கள்ல அதுக்கான நடவடிக்கைகள் ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே வரையில்லை. எனவேதான் இந்த மாதிரியான போலி கணக்குகள் ஊடாக மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை இனத்தை இங்க இருக்கிற அரச நிர்வாக கட்டமைப்பு மீது உருவாக்குறதுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதுவும் ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு தந்திரோபாயம் தான். ஆட்சி மாற்றம் என்று சொல்றது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரச அதிகாரத்தை இங்க இருக்கிற உள்ளூர் அரசியல் கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரதுக்கான ஒரு மறைமுக நிகழ்ச்சியினருடன் கூடிய வேலையைத்தான் இந்த ஐடி செய்து கொண்டு இருக்கு. அடுத்து இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணியில கடந்த வாரத்துல மட்டும் வடமாகாணத்தை மையப்படுத்தின தனிநபர்கள் மீது நாற்பத்தொன்பது செய்திகள் பிரசுரிக்கப்பட்டிருக்கு, மீள மீள பகிரப்பட்டிருக்கு. அதுல அந்த டிக்டாக் பிரபலத்தை விட்டுருவோம், அவர் மீது குற்றச்சாட்டுகள் பல காலமாக முன்வைக்கப்பட்டு வர்ற ஒரு விஷயம். ஆனா அதை தாண்டி சில பேர் இலக்கு வைக்கப்பட்டிருக்கணும். அவை யாருன்னு பார்த்தால், இப்ப உதாரணத்துக்கு ஐபிசி பாஸ்கரன் அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர் வந்து எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட போறார் என்ற ஒரு தகவல் கடந்த தேர்தலின் போதே வெளியாகி இருந்தது. பாராளுமன்ற தேர்தலின் போது கூட அந்த செய்தி பரவலாக அடிபட்டது. ஒரு கிசுகிசு போல இருக்கு.
அவர் போட்டியிடுவாரோ போட்டியிட மாட்டாரோ தெரியாது. அடுத்து முன்னாள் அரசு நிர்வாகி திரு பத்திநாதன் அவர்கள், அதுக்கு பிறகு வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் எதிர்காலத்துல வடமாகாண சபையில முதலமைச்சராகிற கனவோட செயற்படுகினமோ அவர்கள் மீதெல்லாம் விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கு. எனவே இதில் தெளிவா தெரியுது என்னன்னு சொன்னால், யாரோ ஒரு ஆள் இந்த ஐடியை இயக்குற ஆட்கள் வந்து வடமாகாண சபையில முதலமைச்சர் கதிரைக்கு இலக்கு வச்சிருக்கணும். அந்த கதிரைக்கு யாரெல்லாம் தாக்கம் தரக்கூடிய நபர்களாக போட்டிக்கு வர நிற்கிறார்களோ அவர்கள் எல்லாத்தையுமே டேமேஜ் பண்றது, மக்கள் மத்தியில் அவர்களுக்கு இருக்கிற செல்வாக்க இல்லாமல் செய்கிற வேலையை இந்த ஐடி செய்து கொண்டிருக்கு. எனவே இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கி இருக்கும் இந்த ஐடியில பேசப்படுற மிக முக்கியமான விஷயங்கள், அதனுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் எல்லாமே. அடுத்து இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணியில கடந்த ஒரு வாரத்துக்குள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக எத்தனை பதிவு வந்திருக்கு என்று பார்த்தேன். ஏனென்றால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஊழலை எதிர்க்கிறேன் என்று வந்தது, ஊழலை ஒழிப்பேன் என்று வந்தது. எனவே ஆட்சியை பிடிச்சு மூன்று மாதம் ஆகிட்டு ஏதாவது ஊழலை ஒழிச்சிருக்கா, அது குறித்த நடவடிக்கை எடுத்திருக்கா, அப்படி எடுக்காட்டி அதுக்குரிய விமர்சனம் எல்லாம் முன்வைக்கத்தானே வேணும். ஏனென்றால் ஊழல் எதிர்க்கிறதுக்கு வந்தாக்கள் தானே. அப்படி போய் தேடி பார்த்தால் எந்த எதிர் விமர்சனங்களும் அரசாங்கத்தின் மீது இல்லை. பன்னெண்டு செய்திகள் இந்த ஒரு வாரத்துக்குள்ள அரசாங்கம் பற்றி எழுதப்பட்டிருக்கு. தனி செய்திகள் எல்லாமே, பகிர்வுகள் இல்லை. அந்த செய்திகள் அத்தனையிலையும் அரசுக்கு வாழ்த்துப்பாதான் பாடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அவைக்கள புலவர் போல இந்த ஐடி அரசாங்கம் தொடர்பில் செயற்பட்டிருக்கு. ஆனா எங்களுக்கு தெரியும், இந்த மூன்று மாதத்துக்குள்ள இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலேயே மாபெரும் ஊழல் மோசடிகளோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட பத்துக்கு உட்பட்டவர்கள். இன்றைக்கு கூட அந்த ஆட்சி, யோசித ராஜபக்சவின் ஆட்சி கைது செய்யப்பட்டு சில மணி நேரங்களில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், பிணையில வெளியில வந்திருக்கிறார். அதே மாதிரி ஒரு பத்து பேர் வரும் நினைக்கிறேன், மிக மோசமான ஊழல்களில் ஈடுபட்டாக்களை கைது செய்துச்சு. கைது செய்து ஒரு ரெண்டு மூன்று நாள்லயே எல்லாருமே பிணையில வெளியில வந்துட்டாங்க. இனி வழக்குகள் நடக்கும், வழக்குகள் தள்ளி போகும். அதால அப்படியே இந்த ஊழல் கேசுகள் எல்லாம் விழுவட்டு ஒரு கட்டத்துல சனமே அதை மறந்து போகும். இந்த மாதிரி தான் இந்த அரசாங்கம் இந்த சொல்லி வந்த வாக்குறுதிகளையே செய்ய முடியாம இருந்திருக்கு. அதே மாதிரி தமிழ் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நடக்கல. இப்படி எதையாவது இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு இந்த ஐடியா ஏதாவது எழுதியிருக்குமான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. மற்ற பக்கம் வடமாகாணத்தின் சர்ச்சைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பற்றி ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்தா அவர் பற்றியும் எதுவுமே வரையில்லை. எதுவுமே வரையில்லை மீன் அவருக்கு எதிராக ஒன்றுமே வரையில்லை. எதிராக வேண்டாம், அவர் இந்த பாராளுமன்றத்தில் செய்கிற சேட்டைகள் பற்றி ஏதாவது விமர்சனம் வந்திருக்கான்னு பார்த்தா அது கூட இல்லை. அவருக்கு ஆதரவாக ஏழு செய்திகள் கடந்த ஒரு வாரத்தில் எழுதப்பட்டிருக்கு. அந்த ஏழு செய்திகள்ல இன்றைக்கும் சிலது எழுதப்பட்டிருக்கு. அவருடைய கட்சிக்கு ஆதரவு அளிக்க சொல்லி, அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலில் அவருடைய கட்சிக்கு ஆதரவு அளிக்க சொல்லி பதிவுகள் எழுதப்பட்டிருக்கு. எனவே எங்களுக்கு இப்ப இந்த ஐடி தொடர்பான தெளிவான ஒரு புரிதல் வந்திருக்கும். இது யாருக்கு ஆதரவாக எப்படி செயற்படுது, என்னத்துக்காக செயற்படுதுன்னு சொல்லி. அடுத்து இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணியில வடமாகாணத்தின் மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய சாயல் எங்கே எல்லாம் தென்படுது என்றதை நான் அவதானிச்சேன்.
முதலாவது அவை பேசுகிற பொருள். இந்த ஐடி பேசுகிற மிக முக்கியமான பொருள் ஊழல் ஒழிப்பு. நூறு வீதமாக ஊழலை எதிர்த்து அபிவிருத்தியை செய்வோம் என்றதான் எங்களுக்கு தெரியும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பிரதான கோஷமும் அதுதான். அவர் சாவகச்சேரி மருத்துவமனையிலிருந்து ஒரு புரட்சியாளனாக வெளியில வரும்போது தூக்கி வந்த கவசமே யாழ்ப்பாண எங்குமே மருத்துவமனைகளுக்குள்ள மருத்துவ மாஃபியா இயங்குது, ஊழல் நடக்குது, போதைப் பொருள் கடத்தல் நடக்குது என்றெல்லாம் சொல்லித்தான் வந்தார். சனமும் அதை நம்பித்தான் அவருக்கு பின்னால திரண்டது. ஆனால் அவர் அதை பயன்படுத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகினார். நாடாளுமன்ற உறுப்பினராகி பாராளுமன்றத்துக்கு போனார். பாராளுமன்றத்துக்கு போய் இன்றைக்கு மூன்று மாதங்கள் நெருங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த மூன்று மாதத்துல எப்போதாவது அவர் என்னென்ன விஷயங்களை சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு கேட்டாரோ அதுக்காக பேசினாரா என்று பார்த்தால் இல்லை. அவரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவரால் ஒரு வழக்கு கூட போடல. ஊழல், மருத்துவ மாஃபியா போன்ற விடயங்களை, சொற்பதங்களை, விடயம் என்று கூட சொல்லல, அந்த சொற்பதங்களை தன்னுடைய அரசியல் வரவுக்காகவும் அரசியல் இருப்புக்காக மட்டுமே அவர் பயன்படுத்தி கொண்டார். இந்த ஐடியும் கிட்டத்தட்ட அதைத்தான் செய்யுது. எனவே அங்கிருந்து சுடப்பட்ட ஒரு விடயமாக, ஒரு சொல்லாக இந்த ஊழல், ஊழல் எதிர்ப்பு, அபிவிருத்தி போன்ற வசனங்கள் எல்லாம் இந்த ஐடியில காணப்படுது. அடுத்து இந்த சமூக வலைதள கணக்கில் எழுதுகிற விஷயங்கள், அதுல கையாளப்படுற மொழி வாண்மை விருத்தி, அதாவது சொற்களை பயன்படுத்துகிற விதம், கிட்டத்தட்ட எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய அதே மொழி வழக்கு இதுலேயும் வந்திருக்கும் பல இடங்கள்ல. ஒரு விஷயம் சமூக வலைதளங்களையும் அது எல்லாரும் பகிர்ந்துச்சுன்னா, தங்களுக்கு எதிராக அல்லது இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளோடு சம்பந்தப்பட்ட குடும்ப உறுப்பினர்களுடைய படங்களை கூட போட்டு நாங்கள் எழுதுறதுக்கு தயங்க மாட்டோம் என்றெல்லாம் சொல்லியிருந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த பிரச்சனைகள் உருவான காலத்துல அவரோட தனிப்பட்ட ரீதியில தொலைபேசியில உரையாடின ஆக்களுடைய அந்த ஒளிப்பதிவுகள் எல்லாத்தையுமே வெளியிட்டிருந்தவர். அப்படி வெளியிட்டு தான் அந்த பிரச்சனையை தன் சார்பாக மாத்தினார். உண்மையிலே நாங்கள் ஒருத்தரோட தனிப்பட்ட முறையில தொலைபேசியில உரையாடுறது என்றாலோ அல்லது அவரோட கதைக்கிறது என்றாலோ அதை நாங்கள் அவருடைய அனுமதி இல்லாமல் ஒளிப்பதிவு செய்யக்கூடாது, அதை நாங்கள் எங்கேயுமே வெளியிடக்கூடாது. ஆனால் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த அறம், எத்திக்ஸ் எதையுமே ஒரு காலத்திலையும் பின்பற்ற இல்லை. எங்களுக்கு பல சம்பவங்கள் கடந்த காலத்துல ஞாபகம் வந்து போகும். இந்த ஐடியிலையும் அப்படித்தான், எந்த அறமும் எந்த எத்திக்ஸும் பயன்படுத்தப்படுறதில்லை. ஒரு நபரை தெரிவு செய்தால் அவர் தொடர்பில் தொடர்ச்சியாக அடிக்கிறது, அவரை பற்றி என்னெல்லாம் சொல்லிடுமோ அவ்வளோத்தையும் சொல்லிட்டு போறது. எனவே அந்த சைக்காலஜி, அதாவது அந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய உளவியலும் இங்கே அப்படியே பிரதிபலிக்கிறத பார்க்கலாம். அடுத்த விஷயம் இந்த சுய தம்பட்டம். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு இடத்துல முன்னர், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராகிறதுக்கு முதல் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், என்னட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கணும், இவ்வளவு பேரும் வாக்களிச்சாலே நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிருவேன் என்ற மாதிரி அதை சொல்லியிருப்பார். அப்படித்தான் எனக்கு ஞாபகம். இந்த ஐடியிலையும் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, எங்களுக்கு இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கணும், எங்களுக்கு இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கணும், இவ்வளவு ஃபாலோவர்ஸ் கூடி இருக்கணும். அது ஒரு அந்த ஃபாலோவர்ஸ் பைத்தியம். எங்களுக்கு ஃபேஸ்புக்கில் இவ்வளவு சனம் இருந்தால் எங்களுக்கு பின்னால் அவ்வளோ சனம் நிற்கிது என்ற ஒரு மாய தோற்றம் உருவாக்கப்பட்டுரும். அது ஒரு உள பாதிப்பை தான் தருது. அந்த சமூக வலைதளங்கள் உருவாக்கி தர ஒரு உள பாதிப்பு. அப்படி எங்களுக்கு தெரியாத நபர்கள் எங்களை ஃபாலோ பண்றது வந்து ஒரு கெத்தான விஷயமாக அது எங்களை நம்ப வைக்கும். ஆனா நாளைக்கு நாங்கள் மண்டையை போட்டால் ரிப் போடுறதுக்கு ஒரு பத்து பேர் தான் வந்து நிற்பாங்க, அவ்வளோ பேரும் பெற போறதில்லை. ஒரு விருப்பம் பார்க்கறதுக்காக சேர்ற கூட்டம் அது. அதை இந்த ஐடியிலையும் அடிக்கடி நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே ரெண்டோ ஒரு தரமும் அந்த விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கணும். அடுத்த விஷயம், இந்த போலி கணக்குக்கே இன்னும் பல போலி கணக்குகள் உருவாக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். உதாரணமாக இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணி என்று அடிச்சிங்கனாலே அஞ்சாறு கணக்கு வரும். அது ஏன் என்று சொன்னால் ஒரு ஐடி பிளாக் ஆகினா டக்குன்னு இன்னொரு ஐடிக்களால வரலாம் என்ற நம்பிக்கையில தான் இப்படி உருவாக்கி வச்சிருக்கிறது. மற்றது ஒரே பேர்ல அதிக கணக்குகள் இருக்கிறது தேடுறதை இலகுபடுத்தும். ஃபேஸ்புக்கில் இந்த ஐடியை அடிச்சு தேடினா அதே பேர்ல அஞ்சாறு ஐடி வரும். எனவே ஏதாவது ஒன்றை கிளிக் பண்ணி போய் நாங்கள் பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே இந்த செய்தி இருக்கும், அதாவது இந்த ஊழல் பற்றிய செய்திகள் இருக்கும். ஆனால் அவை சொல்லினோம் அது போலி இது போலி என்று. கடைசியாக எது உண்மையானதுன்றது பார்க்கிறார்கள் கண்டுபிடிக்க இயலாத ஒரு நிலை உருவாகும். அப்படி ஒரு குழப்பத்திலையும் வச்சிருக்கணும். அதெல்லாம் அவன் பிஸ்னஸ் தந்திரங்கள், வியாபார தந்திரங்கள் என்று நாங்கள் பார்க்க வேணும். ஒரு சமூகத்தினுடைய ஆரோக்கியமான சிந்தனை வளர்ச்சிக்கும் அரசியல் தெரிவுக்கும் இந்த மாதிரியான போலியான செய்தி பரப்புதல்கள் பொருத்தமானது இல்லை. அது அபாயகரமான விளைவுகளையே ஏற்படுத்தும். ஒரு போலியான அரசியல் சிந்தனை மாற்றத்தை நிகழ்த்தும். அது யாருக்கு லாபம் என்று சொன்னா இந்த மக்களை மேய நினைக்கிறார்களுக்கு லாபமானதாக மாறுமே தவிர இந்த மக்கள் கூட்டத்துக்கு அது லாபமானதாக மாறாது. எனவே இந்த மாதிரியான அபாயகரமான போலி கணக்குகள் உலக அளவில் தடை செய்யப்பட்டு வர்றதான் முறைமை. ஒன்று அரசு தொடர்பில் நடவடிக்கை இருக்கும், அல்லது இது தொடர்பில் ஆக்கபூர்வமாக செயற்படுகிற அமைப்புகள் நடவடிக்கை எடுக்கும். சைபர் கிரைம் என்றெல்லாம் சொல்லுவேன். இலங்கையில அது ரெண்டுமே இல்லை. சைபர் கிரைம் வந்து எங்களுக்கு தெரியும், முறைப்பாடு செய்தாலும் அரசுக்கு சார்பான விஷயங்கள் வந்தால் அதை பற்றி நடவடிக்கை எடுக்க மாட்டேன். இந்த ஐடியில கூட தங்கள் மீது விசாரணைகள் நடக்குது, தங்களை விசாரணை கூப்பிட்டு இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி இருக்கணும். ஆனால் அந்த விசாரணைகளுக்கு பிறகு இந்த ஐடிக்கு எதுவுமே நடக்கல. அதை சொல்லிதான் ஃபேஸ்புக் ரெண்டு மூணு தரம் பிளாக் பண்ணது. ஃபேஸ்புக் அப்படி தன்னுடைய கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டை பயன்படுத்தி அதுக்கு எதிராக ஏதாவது இருந்தால் பிளாக் பண்ணலாமே தவிர, அல்லது கம்ப்ளைண்ட் பண்ணா முறைப்பாடு அளிச்சா பிளாக் பண்ணலாமே தவிர வேற வழிகள் இல்லை. ஆனா இது குறித்து இதுல அதிக அரசியல் செய்திகள் வர்றபடியா, அநேகமான ஆட்களை இது பாதிக்கிறதாக இருக்கிறபடியா சைபர் கிரைம் தான் இது குறித்து நடவடிக்கை எடுத்திருக்க வேணும். ஆனால் சைபர் கிரைம் இதுல நடவடிக்கை பெரிய அளவில் எடுத்ததாக தெரியல. அப்படி எடுத்திருந்தா இந்த ஐடி எல்லாமே இன்றைக்கு இல்லாமல் போயிருக்கும். பல பேருடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி எல்லாம் செய்திகள் அதுல வந்திருக்கு. ஆனா அது குறித்து எந்த நடவடிக்கைகளுமே எடுக்கப்படவில்லை. ஏனென்றால் அதுல அரசு சார்பான செய்திகள் நான் சொன்ன அனைத்தையுமே வந்திருக்கு. பன்னெண்டுக்கு மேற்பட்ட அரசு சார்பான செய்திகள் கடந்த ஒரு வாரத்திலேயே வந்திருக்கு. எனவே இந்த சைபர் கிரைம் ஆக்கள் அரசுக்கு எதிராக களமிறங்க மாட்டினம், இயலுமான வரைக்கும் தாஜா பண்ணி போகத்தான் முயற்சிப்பினம். அடுத்த விஷயம், இந்த ஃபேக்ட் செக் என்று ஒன்று இருக்கு, தரவை உறுதிப்படுத்துகிற விஷயம். அது உலகளவில் பல நிறுவனங்கள் இருக்கு. இலங்கையிலேயும் ஒரு ரெண்டு மூன்று அமைப்புகள் நிறுவனங்கள் இது குறித்து வேலை செய்யுது.
உதாரணமாக தெற்குல சிங்கள மக்கள் மத்தியில அல்லது ஆங்கில ஊடகங்கள் மத்தியில ஏதாவது போலியான செய்தி பரப்பப்பட்டால் அது குறித்து உடனடியாகவே செயற்பட்டு அந்த செய்தியுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை வெளிப்படுத்த வேணும் ஆதாரங்களோட. அந்த செய்தியை யார் முதல் பகிர்ந்தது, எந்த கணக்கு கூடாக அது வெளியில வந்தது என்ற விஷயம் உட்பட, அல்லது அந்த செய்தி வேற எங்கேயாவது நடந்து அது இலங்கைக்கு ஏற்ற மாதிரி திரிவுபடுத்தப்பட்டிருக்கா என்ற விஷயம் எல்லாம் ஃபேக்ட் செக் உடனடியாகவே சொல்லும். ஆனா இப்ப அதை ஒன்றையுமே காண இல்லை. இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து தையிட்டி விகாரை இடிக்க போறதாக ஒரு போலியான செய்தி பரப்பப்பட்டது. அந்த செய்தி பரப்பட்ட உடனேயே என்னடா அது ஒரு கண்ட்ரவர்சியலானது, இனங்களுக்கு இடையில உடனடியாக முரண்பாட்டை உருவாக்கக்கூடியது என்ற வகையில் அது குறித்து உடனடியாகவே இந்த அமைப்புகள் ஃபேக்ட் செக் செய்திருக்க வேணும். ஆனா இத்த வரைக்குமே ஒன்றுமே செய்ய இல்லை. அந்த அமைப்பு உடனடியாகவே செயற்பட்டிருந்தால் உடனடியாகவே அந்த பகிர்வை யார் செய்தார் என்றதை அந்த கணத்திலேயே கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா அவை அதை செய்யலை, இத்த வரைக்கும் செய்யலை. இப்ப அவே மௌனிச்சிருக்கணும், ஏனென்று தெரியல, ஒருவேளை பழைய தொழிற்சங்கங்களோ தெரியல. அதே ஆட்கள் இந்த விஷயத்திலேயே நடவடிக்கை எடுத்திருக்க வேணும். ஆனா அவை இதுல எதையுமே செய்யலை. இந்த ரெண்டு அமைப்புகளும் தான் இந்த மாதிரியான போலி கணக்குகள் ஊடாக போலியான செய்திகள் பரப்புறதுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டிய ஆட்கள். ஆனால் இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணியில அது குறித்து ஒன்றுமே இல்லை, வெறும் விசாரணைகள், அவ்வளவுதான் இதுவரைக்கும் வந்த செய்திகள். இறுதியாக ஒரு விஷயம், உண்மையிலே இந்த ஊழல் எதிர்ப்பு வன்னி அணியை சேர்ந்தார்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர்களுடைய மனச்சாட்சி சிலவுல நேர்மையானதாக இருக்கலாம். எனக்கு முன்னால் இவ்வளவு அநீதி நடக்குது, நான் இதை தட்டி கேட்க வேணும், இதை ஒழிக்க வேணும் என்ற ஒரு எண்ணம் அவர்களில் யாருக்காவது இருக்கலாம். அப்படி இருந்தால் அவர்கள் போலி கணக்கில் வந்து செய்தி எழுதி எதையுமே செய்ய இயலாது. அது நியூ ஜெஃப்னா மாதிரி கொஞ்ச காலத்துக்கு பரபரப்பா இருக்கும், பிறகு சனம் மறந்து போகும், அரசியல்வாதிகளும் மறந்து போயிடும், எல்லாம் இல்லாமல் போயிடும். எனவே இவை என்ன செய்யலாம் என்றால், ஒன்றில் ஒரு பொதுநல வழக்குக்கு போகலாம். அதுக்கு உதவி செய்யறதுக்கு பல சட்டத்தரணிகள் இருக்கணும், பல சட்ட அமைப்புகள் இருக்கு. எனவே உரிய பாதுகாப்புடன் ஊழலுக்கு எதிராக அவை சொல்ற செய்திகளுக்குரிய உரிய சான்றாதாரங்களுடன் ஒரு சட்ட நடவடிக்கைக்கு போறது அந்த ஊழலை தடுக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு வழி. அதே நேரத்தில் அந்த ஊழல்ல ஈடுபட்டிருக்கிற அரசியல்வாதியோ அல்லது அரசு அதிகாரியோ தண்டிக்கப்படுறதுக்கும் அது ஒரு சரியான வழி. அது இல்லாட்டி இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவோ என்ன ஒன்று இருக்கு, அதுல இவை போய் முறைப்பாடு செய்தாலும் கூட தகுந்த சான்றாதாரங்களுடன் குறித்த அரசு அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு. எனவே ஊழலையும் மோசடிகளையும் ஒழிக்க வேணும் என்று களமிறங்குற ஆட்கள் அதுக்கு தகுந்த வழி எது என்றது முதல்ல கண்டுபிடிக்க வேணும். அந்த வழிமுறையில போயிட்டு அந்த ஊழல் மோசடிகளை இல்லாத ஒழிக்கிறதுக்கு நேர்மையான வேலைகளை செய்ய வேணும். ஒழிச்சிருந்து எந்த புரட்சியையும் இந்த நூற்றாண்டுல செய்ய இயலாது. நீங்க சொல்லலாம் ஒரு காலத்துல அப்படித்தான் தொடங்கினவே என்று. அது அப்ப. இப்ப ஒளிச்சிருந்து எதையுமே செய்ய இயலாது. ஏன்னா இங்க யாராலையும் ஒளிச்சிருக்க இயலாது. இங்க பிரைவேசி என்றே ஒன்று இல்லை.
இந்த சூழல்ல இதைய கூட கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஏலும் சைபர் கிரைம்ல அது ஏலும், ஆனால் அதை விட்டு வச்சிருக்கிறோம். அவை யாருன்றெல்லாம் தெரியும் தானே. இப்ப இங்கே ஒளிச்சிருந்து என்னதை செய்ய இயலும்? எனவே இப்படி ஒளிச்சிருந்து இந்த மாதிரியான செய்திகளை தொடர்ச்சியாக வெளிப்படுத்துறது நோக்கம் ஒன்று, தமிழ் தேசிய அரசியலை வடக்கு கிழக்கிலிருந்து முற்றாக அளிக்கிறது. தமிழ் தேசிய அரசியல் இப்ப தொங்கிக் கொண்டிருக்கிற தேர்தல்கள்ல தானே. அந்த தேர்தல்கள்ல இந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை முற்றாக இல்லாம பண்றது. மக்கள் மத்தியில தமிழ் தேசிய அரசியல் வந்து செல்லுபடியற்றது. அது வந்து உங்களை ஏமாத்தி கொண்டிருக்கு. அது உங்களுக்குரிய அரசியல் இல்லை. உங்களுடைய அரசியல் என்பது ஊழல் தான், ஊழல் தான், ஊழல் தான் நீங்க பேச வேண்டிய ஒரே ஒரு அரசியல். ஊழல் தான் உங்களை அப்படியே புடிச்சு வச்சிருக்கு. ஊழலும் மோசடியும் தான் உங்களுடைய அபிவிருத்தியை தடுத்து வச்சிருக்கு. ரெண்டெல்லாம் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி அப்படியே திணிக்கிறது. வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழுடைய மூளை அப்படியே மொத்தமாக ஊழலுக்கு எதிரானதாக மாத்துறது. இந்த வேலையை தான் இந்த ஐடி செய்கிறது. ரெண்டாவது நோக்கமாக வச்சிருக்கு. மூன்றாவது, இந்த நோக்கங்கள் அப்படியே மேற்படையா வச்சுக்கொண்டு, அதாவது மனித மூளையின் மேற்படையில இந்த செய்திகள் அப்படியே ஒரு தளம்பல் நிலையில வச்சுக்கொண்டு புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை அப்படியே கொண்டு வந்து அதுக்கு மேலே இருத்தி விடுறது. எனவே எங்க இருந்தது புதிய அரசியல் கலாச்சாரம் பெறப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே. புதிய மாற்றம், திசை காட்டி என்றெல்லாம் வரவினம். மற்றது அவை இதே மாதிரியான ஒரு பரப்புரையை தான் தெற்கில ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் செய்தவை. ஊழலை எதிர்ப்போம், ஊழலை ஒழிப்போம் என்று பெரிய பெரிய ஃபைலெல்லாம் தூக்கி கொண்டு வந்து தொலைக்காட்சி வாதங்களை கலந்து கொண்டுதான் தெற்கு மக்களை ஊழலுக்கு எதிரானவர்களாக மாற்றிச்சினம். ஆனா இன்றைக்கு தெற்கு மக்களே கொதிச்சு போயிருக்கு, அவை சொன்ன ஒன்றையும் செய்யலை என்று. அந்த நேரத்துல வடக்கு கிழக்கு கொஞ்சம் ஒதுங்கி இருந்தது, அதை நம்பாம இருந்தது. ஆனால் அந்த ஜனாதிபதி தெரிவோட டக்குண்டு வடக்கு அதுக்குள்ள பொத்தண்டு விழுந்துட்டு இப்ப உள்ளூராட்சி அளவுல, மாகாண சபைகள் அளவுல அவையை கொண்டு வந்து இருத்துறதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஐடிகள் இரவு பகலாக வேலை செய்து கொண்டிருக்கு. ஒரு விஷயம் இந்த வீடியோனுடைய கடைசியாக சொல்றேன். ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்லி ஃபேக் அக்கவுண்ட், அதாவது போலி சமூக வலைதள கணக்கு உருவாக்கி செய்திகளை பகிர்றாக்களையும், ஊழலை ஒழிப்பேன் என்ற விஷயத்தை தன்னுடைய அரசியல் மகுடவாசமாக, கொள்கை பிரகடனமாக கொண்டு உங்கள்கிட்ட வாக்கு கேட்டு வார அரசியல்வாதிகளையும் மக்களாகிய நீங்கள் ஒருபோதும் நம்பாதீங்க. இந்த சமூக வலைதள கணக்குகள் உங்களை முட்டாள்கள் மாத்திரமல்ல, மடையர்களாகவும் மாற்றிக் கொண்டிருக்கு. எனவே போலியான கணக்குகள்ல பகிரப்படுற செய்திகள், இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். விழுந்தடிச்சு அதுல சொல்றதெல்லாம் உண்மை என்று நம்பக்கூடாது. இந்த ரெண்டு தரப்புமே இங்க இருக்கிற ஊழலையும் மோசடியையும் ஒழிக்க வேணும்ன்றதுக்காக பாடுபடையில்லை. இந்த ரெண்டு தரப்புமே இந்த ஊழல் மற்றும் மோசடி என்ற ரெண்டு சொற்களையும் தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள். அவர்களுடைய அரசியல் மூலதனம் என்பது வெறுமனே இந்த ரெண்டு வார்த்தைகள் மட்டும்தான். இதற்கு பின்னால எந்த செய்திகளும் இல்லை. குறைந்தபட்சம் அவர்கள் வெளியிடுற ஊழல் பற்றிய செய்திகள் கூட அவர்களுடையது இல்லை.
நாங்கள் ஒரு அக்கௌண்ட்டை திறந்து ஒரு செய்தியை போட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியாத பல நபர்கள் அது தொடர்பான வேற வேற செய்திகளை, தங்களுக்கு தெரிஞ்ச செய்திகளை, தங்களுக்கு அடுத்தவர் மீது இருக்கிற கோபத்தின் விளைவாக உண்டான செய்திகளை, பொறாமையின் விளைவாக உண்டான செய்திகள் எல்லாம் எங்களுக்கு இன்பாக்ஸில் அனுப்பி கொண்டிருப்பினோம். அந்த மாதிரி வர செய்திகள் எல்லாம் உண்மையான என்று சொல்லி நாங்கள் பகிர முடியாது. எனவே இப்படியான வாய்ப்புகளை இந்த சமூக வலைதள உலகம் உருவாக்கி கொடுத்திருக்கிற போது இந்த மாதிரியான போலியான கணக்குகள் ஒரு செய்தியை வெளியிட்டோன்னு அதுக்கு ஆதரவு கொடுக்கவும் அது தொடர்பான மேலதிக செய்திகளை வழங்குறதுக்கும் இங்கே பல பேர் தயாராக இருப்பீங்க. ஆனால் அதெல்லாமே அறமற்றது, நீதியற்றது. எனவே நீதிக்கும் அறத்துக்கும் பயந்து வாழ்ற மக்கள் கூட்டத்தினராகிய நீங்கள் இந்த மாதிரியான போலியான ஒரு சிந்தனை உலகத்தை, போலியானது ஒரு அரசியல் மாற்றத்தை நம் மத்தியில் நிகழ்த்துறதுக்காக நடத்தப்படுற இந்த சதி வலையில் சிக்கிக் கொள்ளாதீங்கோ என்பதுதான் இந்த வீடியோல நான் சொல்ற வார தயவான செய்தி. எனவே இருபது நிமிஷத்துக்கு மேல இந்த ஐடியை பற்றி தாளிச்சிருக்கிறேன். எனவே என்னை பற்றியும் இதுல சில பல செய்திகள் இனி வரும் காலங்களில் வரலாம். ஊழல் குற்றச்சாட்டுகள், மோசடி, பொம்பளை கள்ளன் என்று பல விதமான செய்திகள் வரலாம். நானும் அதை படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன். தயவு செய்து அந்த மாதிரி செய்திகளை பகிரும் போது இந்த வீடியோவையும் சேர்த்து பகிருங்க. ஏன்டா ரெண்டையும் பார்க்கணும். எப்பவுமே நாங்கள் ஒரு தரப்பாரின் செய்தியை மட்டும் பார்த்து கொண்டிருக்க கூடாது, இன்னொரு தரப்பாரின் செய்தியையும் பார்க்க, அதாவது அதோட சம்பந்தப்பட்ட மற்றவருடைய கருத்தையும் செய்தியையும் பார்க்க வேணும். எனவே இந்த வீடியோவும் அந்த பகிர்வுகளோடு சேர்த்து பகிருங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.